ஹாய், நாங்கள் கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. பாப்பா பாருங்க, தூங்குற பிள்ளைங்களை தூக்கி போட்டுட்டு வரோம் நாங்கள். கொஞ்ச நேரம் படுத்துட்டு போகலாம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. மிட் நைட் இறங்கலாம்னு சொல்லிட்டு டுவெல் தேர்ட்டிக்கு நாங்கள் ரெடி ஆகணும். பேக்கிங்லாம் ஃபஸ்ட்டே முடிச்சிட்டோம். அதனால் பசங்களை வந்து தூங்குன பசங்களை மட்டும் அப்படியே தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஒரு மணிக்கு இறங்கியிருக்கோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் கேரளா போயிட்டு ரீச் ஆகிடுவோம்.
Highway road.
மணி பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். செங்கல்பட்டு ஹைவே இது. சரி டீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டலான்னுட்டு, இல்லைன்னா முடியாது இல்லைங்களா. அப்போ தம்பியும் முழிச்சுக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் போயிட்டு ஆர்டர் போட்டுட்டு வந்துட்டாங்க. பாப்பாவை முழிச்சிட்டு இருக்கிறதுனால நான் காருக்குள்ளேயே இருக்கேன், இல்லைன்னா இறங்கிட்டு இருப்பேன். பாப்பா தூங்கலை, விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள் பசங்க. பாப்பா பாருங்கள், இந்த ராத்திரியில் வந்துட்டு அவங்க அண்ணா கூட சண்டைக்கு நிற்கிறாங்க. காலு தெரியுதுங்களா? அவங்க அண்ணா ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்ருக்காங்க. மேடம் போயிட்டு சண்டைக்கு நிற்க நிற்கிறாங்க. இப்போல்லாம் மேடம் தான் வந்துட்டு பையனை போட்டு அடித்து விட்டுறது. இவங்க தான் கொஞ்சம் துரு துருன்னு இருக்காங்க. பையன் நல்லா அடி வாங்குறாரு, பாவம் அவர். டீ குடிச்சிட்டோம் ஒரு வழியாக. நான், தம்பி, ஹஸ்பண்ட். இந்த அண்ணா நல்ல அண்ணா. டீயில் வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை கூடுதலாகவே போட்டுட்டாங்க. அப்போ தான் வந்து தூக்கம் வராது இல்லையா, அதனால். ஸோ நல்ல இனிப்பாக ஒரு டீயை குடிச்சிட்டு
நான் டோர் மூடி இருக்கேனா பாருங்க.
கிளம்பிட்டோம் நாங்கள் மறுபடியும்.
நாலு மணி ஆகி குத்தா.
மணி நாலாயிடுச்சு. அதை தான் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் பொண்ணு தூங்க வேணான்னுட்டு ஒரே ஆடம். வழக்கம் போல் நாங்கள் எங்களுடைய ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. ஹஸ்பண்ட், நான், பசங்க சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆனால் தூக்கம் தான் பிரச்சனையாக இருந்தது. ப பொண்ணு விளையாடிட்டு இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. டேயில் தான் கஷ்டப்பட்டோம். ஆனால் காலையில் டைம் விடிஞ்சிருச்சு. ஹைவே ரோடு இது சேலம் நாங்கள் ரீச் ஆகிருக்கோம். நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், இது சின்ன சேலமா பெரிய சேலமானிட்டு. அவர் சொன்னார், சேலம் அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னுட்டாங்க. நாங்கள் மேப்பு போட்டுட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் நல்லா இருக்குது சேலத்தில் இடம் எல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்தது தான் கோயம்புத்தூர் சொன்னாங்க. கோயம்புத்தூர் சொன்னதுமே எனக்கு ஒரு அண்ணா ஞாபகம் வந்தாங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், முடிஞ்ச அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் நாங்கள் வந்துட்டு போகிறோம். இதே போல் நாங்கள் நிறைய வாட்டி வந்துட்டு கோயம்புத்தூர் வழியாக தான் போகிறோம். போகும்போதெல்லாம் நாங்கள் உங்களை பற்றி பேசிக்கிறோம். ஆனால் இது இப்போது சேலத்தில் இருக்கோம் நாங்கள். கோயம்புத்தூர் வந்துச்சுங்கன்னா நிறைய மலை மலையாக இருக்கும். இங்கே பாருங்கள், டோல்கேட் வந்துருச்சு. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ என்ன ஒரு யூடியூபர், எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கொடுக்குற, ஒழுங்காக எல்லாத்தையும் எடுக்க பாரு அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு ரிமைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படிங்களா அப்படி சொல்லிட்டு வளைச்சி வளைச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சமீபமாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் எடுக்க மா எடுக்கலை, போடலை. அதுக்கு ரீசன் என்னென்னா, கிட்ஸுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்சம் ஒர்க் அப்படின்ட்டு. ஆனால் ஹஸ்பண்டெல்லாம் செம்ம மோட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா தூங்கிட்டாங்க. நைட்டெல்லாம் ஒரே ஆட்டம், இப்போ பாருங்கள் படுத்து தூங்குறாங்க. இருட்டில் ஆட்டம் போட்டுட்டு வெளிச்சத்தில் நல்லா தூக்கம் அந்த அம்மாவுக்கு. இந்த மாதிரி லாங் ட்ராவல் பண்ணுறதும் சூப்பராக இருக்குது. எப்பயோ ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம், நல்லா இருக்குது. ஆனால் செம்ம பசி. நாங்கள் ஹோட்டல் தேடிட்டு இருக்கோம், கோயம்புத்தூர். நாங்கள் சொன்னோம்ல பாருங்கள், ஹோட்டலை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்குது ஹோட்டலெல்லாம், இந்த சைடு இன்னும் வரலை. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கோம். இடம்லாம் நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ட்ராவல் பண்ணும்போது இன்னும் கூட ஏதோ மைண்டு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. பாருங்க, மழை வந்துருச்சுங்களா? அப்போ இது கோயம்புத்தூர். எஸ், கோயம்புத்தூர் வந்தாவே எனக்கு பிடிக்கும். அது என்ன தெரியல, ஃபஸ்ட் டைம் நான் கோயம்புத்தூர் பார்க்கும்போது இந்த மாதிரி மழை, அந்த பனி அப்படியே வானம் மூடிக்கிட்டே இருக்கும். அப்படியே சுற்றிலும் பார்த்தாலே மழை அப்படியே மேலே கீழே மேலே கீழே அப்படியே இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த கோயம்புத்தூர் சைடெல்லாம் போயிட்டு வரும்போது இது எந்த ஏரியாலாம் தெரியாது, பட் இது கோயம்புத்தூர் மட்டும் தெரியும். அப்படியே ஃபுல்லும் மழையாக இருக்கும். பாருங்க, அப்படியே மேகம் வந்துட்டு வானம் முட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ம பனி சீசன், மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி இடத்துல ட்ராவல் பண்ணும்போது. ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா ஒம்போதரை கரெக்டாக. அடையார் ஆனந்தபவன் ஏ டூ பியில் வந்திருக்கோம். கோயம்புத்தூர் முடிய போது இன்னும் ஒரு கொஞ்சம் நூறு கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. வாளையார் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறங்கிட்டோம். நினச்சி கூட பார்க்கல, பட் பில்லு தேய்ச்சிட்டாங்க.
ഞാൻ
வாழ இருந்தாங்க அம்மா என்ன போட்டோம்
സരി ബാ അച്ഛ ബാ.
சாப்பிட வந்திருக்கோம். Adyar Ananda Bhavan sweets and snacks. உங்கள் பசியாரே எங்கள் ருசி பேசும். ஸோ இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். செம பசி. நாங்கள் உட்காந்துருக்க டேபிள். பாப்பா வந்து ஸ்கெட்சு வச்சுட்டு இருக்காங்க.
എനിക്ക് വടപാപ്പ കൊടുത്താ കുറച്ചുകൂടി ബാക്കിലുണ്ട്. ഇട്ടോ വടപാപ്പ.
அண்ணா
വട വട കഴിച്ചോ?
சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பில்லு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா வந்திருக்கு. ரெண்டு இட்லி, ரெண்டு சாதா தோசை, ரெண்டு டீ, நாலு வடை, ஆக மொத்தம் ஐநூற்றி நாற்பது ரூபா பில்லு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நெய் ரோஸ்ட்டு கூட வாங்கலை. பில்லு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு எனக்கு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு.